ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம திருச்சி உறையூரில் இருக்க மீன் மார்க்கெட் தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிறதுனால வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போகலாம் அப்படின்னு பேசிகிட்டே கிளம்பியாச்சு. மீன் வாங்குறதுக்காக தான் பிளான் பண்ணி போனோம். ஆனால் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா என்ன மீன் வாங்குறதுனே நமக்கு கன்ஃபியூஸ் ஆகுற அளவுக்கு மீன் வச்சுருக்காங்க. நிறைய வெரைட்டி இருந்துச்சு. கிளி மீன் இருந்துச்சு, வஞ்சிரம் மீன், மத்தி மீன், சங்கரா மீன் சொல் அவ்வளோ வெரைட்டி இருந்துச்சுங்க. நான் வந்து மீன், நண்டு, ராட்டு இது மூணுலாம் வாங்குறதுக்கு தான் போனேன். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா போனோம் என்ட்ரு ஆனோனையுமே விரால் மீன் தான் கண்ணுக்கு பட்டுச்சு. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, நல்லா உயிரோடு இருந்துச்சு. சரி இதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா ராட்டு ஒரு இடத்துல நல்லா இருந்துச்சு. அதனால் ராட்டை வாங்கிக்கிட்டு அப்படியே ஒரு விசிட் பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு அப்படியே தூரமாக போயிட்டு இருந்தோம். இதில் பார்த்திங்கன்னா லேடிஸ், சின்ன குழந்தைங்கன்னு எல்லாருமே வந்து இப்போ ரொம்ப ஆர்வமாக வந்து பார்த்து வாங்கிட்டு இருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா கொக்கு மீன் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு அண்ணாட்ட காமிக்க சொன்னேன், எடுத்து காமிச்சாங்க. நீங்கள் எது வாங்க இந்த மாதிரி மீன் எதாவது வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த மீன் மார்க்கெட்டுக்கு வாங்க. ஹோல்சேலாக வாங்கினாலும் ரீட்டெயிலாக வாங்குறதுனாலும் இங்கே ஏர்லி மார்னிங் வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சீப்பாக கிடைக்கும். நான் போன டைமுக்கு எனக்கு நல்ல சீப்பாக கிடச்சிது. ஒரு எண்பது ரூபாயிலேருந்து நீங்கள் ஒரு எட்டாயிரரூபா வரைக்கும் கூட மீன் இருக்குங்க. அதுதான் ரொம்ப ஸ்பெஷலான விஷயமே. வீட்டு பக்கத்தில் தான் மீன் மார்க்கெட் இருக்குது. ஆனால் எங்களுக்கு வரத்துக்கான டைமே கிடைக்கல. இன்றைக்கி தான் இந்த மீன் வாங்கலாம், சரி நீ மார்க்கெட்டை போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் கிளம்புனதே. நம்ம போய் ஒரு ஒரு கடையில் போய் நண்டு வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் ஒரு அண்ணாட்ட கேட்டுட்டு வந்தோம். அவரும் விலை சொல்லிகிட்டு இருந்தார். வேறு ஏதாவது மீன் வாங்குறீங்களான்னு கேட்டு பேசிகிட்டு இருந்தார். அப்போ எடுத்து தான் சரி இந்த நண்டை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அவ்வளோ பெரிய நண்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. சமைச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலுமே நாங்கள் சமைச்சு சாப்பிட்டோம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் வாங்கினது இந்த கடையில் தான் வாங்கினேன். நண்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நண்டு வாங்கிட்டு ராட்டை வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்புறம் வந்து பார்த்தோன்னா வஞ்சிரம் மீன் வஞ்சிரம் மீன் பார்த்துட்டு வஞ்சிரம் மீன் பார்த்துட்டு கடைசியாக தான் விரால் மீன் வாங்கினோம். விரால் மீன் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நாங்கள் நின்றுட்டு இருக்கும்போதே அப்படியே துள்ளி கீழே விழுந்துச்சு, அந்தளவுக்கு இருந்தது. பயங்கர ஸ்பீடாக இருந்துச்சு. இந்த கடையில் கேட்டுட்டு இந்த கடையில் க்ரௌட் அதிகமாக இருந்ததுனால அப்படியே இன்னும் ரெண்டு மூணு பாக்ஸ்லலாம் இந்த மீனை பார்த்துட்டு நண்டு எங்களுக்கு தேவையான நண்டை வாங்கிட்டோம். பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோ இருக்கும் அந்த மீன். பார்த்திங்கன்னா அந்த நண்டு ஒவ்வொன்றும் அவ்வளோ பெருசு இருந்துச்சு. கேமராவுக்கு பார்க்கும்போது உங்கள் கண்ணுக்கு கொஞ்சம் சின்னதாக தெரியும். ஆனால் நேரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நண்டும் அவ்வளோ பெருசு இருந்தது. நான் சமைச்ச வீடியோ உங்களுக்கு போடுறேன், அப்போ உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நண்டு வாங்கியாச்சு. அந்த கடையில இன்னும் ரெண்டு மூணு மீனெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு என்ன ரேட்டு என்ன எப்படின்னு விசாரிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டோம்.
நான் சொன்னேன்ல விரால் மீன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாங்க வாங்கினோம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கரெக்டான சைஸில் இருந்துச்சு. ரொம்ப பெருசாக இருந்தால் கூட நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. நான் உங்ககிட்ட என்ன சைஸ் கேட்டேனோ அந்த சைஸில் அவங்க எடுத்து கொடுத்தாங்க. இல்லை இப்படி தான் எடுக்கணும் அப்படி தான் எடுக்கணும்னு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை. நமக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி வாங்கிக்கிட்டோம். எங்களுக்கு தேவை மூணு கிலோ மீன் இருக்கும் நாங்கள் வாங்கினது. மூணு கிலோ மீனை வாங்கிட்டு நான் நிற்க கூட எங்களுக்கு நேரம் இல்லை. பின்னாடி அவ்வளோ க்ரௌட் இருந்துச்சுங்க. நீங்கள் வரணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஏர்லியாக வந்துடுங்க. ஏன்னா அவ்வளோ டிராஃபிக் ஆகும். சண்டே மட்டும் இல்லை, எல்லா நாளுமே பார்த்திங்கன்னா அங்கே க்ரௌட் இருக்கும். எஸ்பெஷலாக கொஞ்சம் சண்டே மட்டும் ரொம்ப க்ரௌட் இருக்கும். அதனால நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய நின்று பார்த்து பொறுமையாக செலக்ட் பண்ணி நீங்கள் வாங்கலாம். இதெல்லாம் முடிச்சுட்டு வெட்டுற இடத்துக்கு போனோம். அது பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா ஒரு மீன் வெட்டுறதுக்கு இவ்வளோ பெரிய இடம் இருக்கும் அப்படின்றது நான் அன்னைக்கு தான் பார்த்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா லேடிஸ் எல்லாம் நல்லா அவங்க எல்லாமே உட்காந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க. அவ்வளோ லேடிஸ் இருந்தாங்க. நாங்கள் சரி பார்த்துட்டு அங்கே ஒரு தாத்தா இருந்தார். அவர் மட்டும்தான் ஃப்ரீயாக இருந்தார் அந்த நேரத்துக்கு. சரி அவர்கிட்ட கொடுத்து க்ளீன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி வாங்கிட்டு இருந்தோம். அந்த சைடே அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்னா அந்த கட்டிங் ஸ்கில் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ நீட்டாக அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி நீட்டாக அப்படியே கேக் பீஸ் மாதிரி கட் பண்ணி கொடுக்குறாங்க. அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே தான் இருந்தோம். நல்லா பொழுது போச்சு அன்றைக்கி காலையில் எங்களுக்கு. விரால் மீனெல்லாம் கட் பண்ணி வாங்கிட்டு நண்டையும் க்ளீன் பண்ணிட்டாங்க. அந்த நண்டில் அந்த முள்ளெல்லாம் கூட அவ்வளோ அழகாக ரிமூவ் பண்ணி நீட்டாக கொடுத்துருந்தாங்க. அந்த கட் பண்ணுறதுக்கும் பெருசாக அவங்க எதுவும் சார்ஜ் பண்ணுறது கிடையாது. நீங்கள் மீன் வாங்கிட்டு இங்கேயே க்ளீன் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் வீட்டில் போய் கூட நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வாங்கிட்டு நான் வெளியில் வரும்போது அப்போ தான் ஒரு லோடு மீன் எல்லாம் வந்துச்சு. மீன் அப்போ பார்த்திங்கன்னா இங்கிட்டும் அங்கிட்டும் போயிட்டு வந்துக்கிட்டே தான் இருக்காங்க மீன் எடுத்துகிட்டு. அப்படி வெளி முடிச்சுட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா வயல் நண்டு விற்றுட்டு இருந்தாங்க. இதுவும் கூட இங்கே கிடைக்கிது. வயல் நண்டு, நத்தை இதெல்லாம் கூட இங்கே விற்கிறாங்க. இதை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு வெளியில் வந்தால் கருவேப்பிலை, கொத்தமல்லி என்னென்ன வேணுமோ எல்லாம் இருக்குது. இளநீ குடிச்சிக்கலாம். சிக்கன் ம கடை கூட அங்கே தான் இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வேணுமோ அதெல்லாம் கூட அவங்க வச்சுருக்காங்க. வெளியில் வந்தீங்கன்னா கத்தி, அந்த ஷார்ப்பருமே எல்லாமே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே நடந்துன்னு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு கிளம்பி நடந்து வந்துட்டு இருக்கும்போது இந்த சைடு ரெண்டு சைடுமே காய்கறி என்னென்ன வீட்டுக்கு தேவையோ அது எல்லாமே அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டோம். உங்களுக்கே தெரியும் இங்கிட்டும் இங்கிட்டும் அவ்வளோ கடை. நீங்கள் திருச்சி உறையூர் மீன் மார்க்கெட் பற்றி ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் வேணால் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களோட ஷேர் பண்ணேன்.